இந்த பஞ்சம் மழை வராத காரணம். இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு அளவுக்கு மழை வரும். இப்போ பாருங்க, இந்த பஸ்ஸு அதெல்லாம் இந்த இப்போ கொரோனால நிறுத்தினாங்கல்ல, அப்போ பாருங்க ஒரு அளவுக்கு மழை வந்துச்சு.
இப்ப மரம்ன்றப்ப நாங்க நாங்க
அப்போ காற்றே பொல்யூஷனே இல்லைங்க.
ஆ அதான்
அந்த காலகட்டத்தில்
வந்து ஐயா
நல்லா இருந்துச்சு. அதனால கண்டிப்பா மழை வந்துச்சு.
பொல்யூஷனே கிடையாது.
அதாங்க மழை, அதனால தான் நமக்கு வந்துச்சு, நல்ல மழை வந்துச்சு.
எங்க மரம் வளர்க்கறத பத்தி ஐயா சொல்றாரு இல்லைங்களா? இப்ப எங்களோட குழந்தைகள் சங்கங்கள் வந்து நாங்க ஒரு இருபது வருஷமா வச்சுட்டு இருக்கோம். அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த கேக் இதெல்லாம் வாங்க மாட்டாங்க, வெட்ட மாட்டாங்க, மரம் நடணும்னு நடுவாங்க. எல்லாருமே பிறந்த நாளுக்கு கட்டாயம் ஒரு மரம் அவங்க வீட்டாண்ட நடுவாங்க, இல்ல ஸ்கூல்ல நடுவாங்க. அது மாதிரி இப்ப எங்க பாப்பா என்ன பண்ணுச்சுன்னா, நான் ஆறாவது படிக்கிறப்ப எனக்கு ஆறு மரம் வேணும். அப்ப இன்னைக்கு வந்து கேவி நீங்க போய் பாத்தீங்கன்னா, நான் சொல்றேன், யார் வேணா போய் பாருங்க, ஆறு மரமும் அவ்வளவு அழகா இருக்குது. அந்த இடம் வந்து சரியில்லாத கொஞ்சம் வறட்சியான இடம். ஆனா அங்க என்ன விளையுன்றதை தேடி தேடி எடுத்து நாங்க கொண்டு வந்தோம். ஸ்கூலும் பராமரிச்சு நாங்க போய் இப்ப பாக்குறப்ப எங்களுக்கே நம்ம நட்டு மரமா
தெரிஞ்சு வளரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட எனக்கு இருக்கும். அவங்கள அவங்கள நாங்க இந்த மரம் வளர்க்கறதற்கு வீட்டு தோட்டம் மாதிரி அவங்க பிறந்த நாள்ல நீங்க கேக் வெட்டுறீங்களோ வெட்டலையோ, மரம் ஒரு மரம் எங்கேயாவது, அது உங்க நிலமா இருந்தாலும் சரி, இல்ல அந்த கிராமத்தினுடைய பொது நிலமா இருந்தாலும் வளர்க்கணும். அது மாதிரி உங்க உயரம் வர்ற வரைக்கும் அதுக்கு நீங்க பராமரிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை கூட பிள்ளைகிட்ட சொல்லுவோம். வீட்டு தோட்டம் மாடி தோட்டம் வளர்க்கறதுக்கு, ஏன்னா அந்த வீட்டுல இருக்கிற கழிவு தண்ணியை பயன்படுத்தி நீங்க அந்த தண்ணி வேற எங்கேயோ உங்க வீட்டுல உள்ள பாத்திரம் கழுவுற தண்ணி, துணி துவைக்கிற தண்ணி, முகம் கழுவுற தண்ணி கூட அதுக்கு போய் வளர்க்குற மாதிரி அந்த மாதிரியான ஒரு இதை பண்ணிட்டு ஒரு பதினஞ்சாயிரம் குழந்தைங்களை அந்த மாதிரி ஒருங்கிணைச்சு
இந்த லாக்டவுன் டைம் வந்தது இல்லைங்களா, கொரோனா டைம். அந்த கொரோனா டைம்ல வந்து வெறும் ஜூம்ல தான் ஒரு பகுதிக்கு ஒரு இடம் தான் வந்து பத்து பசங்க பாஞ்சு பசங்க உட்கார வச்சு அந்த ஒண்ணு ரெண்டு மாசத்துல அவ்வளவு அருமையா, நாங்க முப்பது வருஷமா பெண்கள் மத்தியில வேலை செஞ்சு அவ்வளவு திருப்தியை நாங்க பார்க்க முடியல. ஆனா எங்க குழந்தைங்களுக்கு டக்குன்னு பிடிச்சிக்கிச்சு வீட்டு தோட்டம் அவ்வளவு அருமையா இருக்கு. சிறப்பு. இப்ப அவங்களே வந்து விதைகளை மக்கள்கிட்ட கொடுக்குறாங்க. இது நாங்க வச்சது செஞ்சது இப்ப போனா இது நீங்க கொடுத்த விதை அப்படின்னு நமக்கு எடுத்துட்டு வந்து காட்டுறாங்க. அந்த அளவுக்கு பண்றாங்க. பள்ளிகள்லயும் அவங்க வந்து அதுக்குன்னு ஒரு முன்முயற்சி எடுத்து செய்யறாங்க.
அந் அந்த இது வந்து நல்லா ஆர்வம் இருக்கு. அதனால ஊக்கப்படுத்திக்கணும். அதாவது மரம் நடுறதுல வந்துங்க என்னுடைய கருத்து என்னன்னா, மரம் வந்து நம்மளுக்கு உபயோகமா இருக்கணும். மரம் இருக்கிறது இந்த மாதிரி உணவு மாதிரி இருக்கணும். அது மாதிரி மரங்கள் நடணும். கண்ட மரங்க வெளிநாட்டு மரங்கள் நடக்கூடாது. நம்ம நாட்டு மரங்களே நல்லா வேம்பு, வேப்ப மரம் நடலாம்.
இல்ல குழந்தைங்களுக்கு கொடுக்குறது.
இதெல்லாம் பலன் இருக்கு. அதில் மூலிகை தன்மை இருக்கு, நிறைய யூஸ் ஆகுது நமக்கு. யூஸ் தான் யூஸ் ஆகுது. அது மாதிரி பார்த்து நடணும். பழ மரங்க நிறைய நடலாம். ரோடு ஓரத்தில் கூட நடலாம். எங்கே யூஸ் ஆகும். நம்ம மனித மக்களுக்கும் பசங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பிட்ற மாதிரி மரம் வரும். இப்போ நாகப்பழம் இருக்குது, இலந்த பழம் இருக்குது, அது மாதிரி மரங்களும் நடலாம். ரோடு ஓரத்தில் கூட நடலாம். அந்த மாதிரி வந்து செஞ்சால் நல்லா இருக்கும். என்னுடைய கருத்து அப்படின்னா, பறவைங்களுக்கு இந்த ஆலமரம், அது மாதிரி இலுப்ப மரம், அது மாதிரி ஒரு சில மரங்கள்லாம் நட்டோம்னா பறவைங்களுக்கு உணவாகும்.
பப்பாளி, நாட்டு பப்பாளி.
அதுங்க என்ன பண்ணுது, அந்த பூச்சி கொல்லி அடிக்கிறாங்க, அதை போய் சாப்பிட்டு அது இறந்து போகும். நிறைய பேர் அது மாதிரி செய்கிறாங்க.
தீர்த்தவதியா?
அதனால இது இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு அங்கே போகாது, அந்த உயிரினங்களும் வாழும். அந்த மாதிரி இது நல்லா இருக்கும். என்னுடைய கருத்து அதான்.
ஐயா சாப்பாடு வருது, கொஞ்சம் சாப்பிட்டு வாங்க. தயிர் சாதம். இன்னும் ஒரு துண்டு இருக்கு. ஜெயராமனு ஒருத்தர் வர சொல்லிக்கிறோம்.